மதுவால் புதுச்சேரி தள்ளாடவில்லை, கள்ளச்சாராய மரணங்களால் தமிழகம்தான் தள்ளாடுகிறது என புதுச்சேரி குறித்து தமிழக அமைச்சர் சேகர்பாபுவின் பேச்சுக்கு புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் அவர், புதுச்சேரி சட்டப்பேரவையில் மாநில அந்தஸ்து தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க வாய்ப்பு இல்லை என்றும் தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை ஊராட்சி பகுதியில் கள்ளத்தனமாக விற்பனை செய்து வந்த மதுபானம் உள்ளிட்டவைக்கு எதிர்ப்பு தெரிவித்த பெண்களும் பொதுமக்களும் மதுபானங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து டீ கடையில் கோபி என்பவர் மதுபானம் விற்று வருவதாக தெரிய வந்தது. இதையடுத்து கள்ள மதுபானம் விற்பனையில் ஈடுபட்ட நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி அரசு பேருந்து உள்ளிட்டவையை வழிமறித்து பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த திண்டுக்கல் தாலுகா போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையால் சாலை மறியல் கைவிடப்பட்டது.
கடலூர் மாவட்டம் பூ ஆதனூர் பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் பெரிய ஏரியிலிருந்து வெளியேறிய தண்ணீர் புகுந்ததில் 200 ஏக்கர் வயல்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. நடவு செய்து 2 நாட்களே ஆன வயலில் தண்ணீர் புகுந்துள்ளதால் நடவு பணிகளை மேலும் மேற்கொள்ள முடியாமல் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். ஏரியின் வடிகால் வாய்க்கால்கள் ஆக்கிரமிக்கப்பட்டதே இதற்கு காரணம் என குற்றஞ்சாட்டும் விவசாயிகள் பெரிய ஏரியிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீரானது செல்ல வழியில்லாமல் வயல்வெளியில் புகுந்துள்ளதாக வருத்தம் தெரிவிக்கின்றனர். தூத்துக்குடி சாத்தான்குளம் அருகே கார் கிணற்றில் கவிழ்ந்து 5 பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் சாலையோரம் தடுப்பு சுவர் இல்லாமல் உள்ள 3 திறந்தவெளி கிணறுகள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் அச்சம் எழுந்துள்ளது. விட்டிலாபுரம் முத்தலாங்குறிச்சி சாலை, வல்லக்குளம் அரசர்குளம் சாலை மற்றும் புதுக்குளம் மணல்விளை சாலைகளில் உள்ள இந்த கிணறுகள் அபாயகரமான நிலையில் உள்ளன. குறிப்பாக குறுகிய சாலைகளில் இரவு நேர பயணத்தின் போது விபத்துகள் நிகழும் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தடுப்புச் சுவர் அமைக்க அல்லது கிணறுகளை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.